கவிஞர் Vaali அவர்கள் எழுதின ஒரு பாடலுக்கு நடனமாட மறுத்த ஒரு நடிகை யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அது வேற யாரும் இல்லை, நடிப்பு ராட்சசி Urvashi தான். மகளிர் மட்டும் படத்தில் நடித்த Urvashi கறவமாடு 1 காளமாடு 3 அப்படின்ற பாட்டுக்கு நடனமாட மறுத்து அந்த படத்தோட இயக்குனர் சங்கீதம் சீனிவாசராவ் கிட்ட புகார் சொன்னாங்க. என்னங்க இந்த பாட்டில் பொண்ணுங்களை மாட்டோட கம்பேர் பண்ணி எழுதியிருக்கீங்க, இதுக்கு நான் டான்ஸ் ஆட மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு சங்கீதம் சீனிவாசராவ் Urvashi கிட்ட இந்த பாட்டை எழுதினது கவிஞர் Vaali, உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்க அவர்கிட்டே கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. Vaali அவர்கள் ஒரு ஆணை காளமாடுன்னு ஒரு பெண்ணை கறவை மாடுன்னு சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? இந்த பாட்டே நான் கதைக்கேற்ற மாதிரி தான் எழுதியிருக்கேன், இதனால பெண்களை நான் மட்டம் தட்டி மலிவாலாம் எழுதலை அப்படின்னு Urvashi கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனாலும் Urvashi அவர்கள் இதை பத்தி ரொம்ப கோபமா பேசினதுல பின்னாட்கள்ல காதலன் படத்துல Urvashi Urvashi take it easy ஊர்வசின்னு ரிப்ளை சாங்கா மாத்தி கவிஞர் Vaali அவர்கள் அவரோட நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்தியிருந்தாரு. இந்த Vaali அவர்களின் வாரத்துல அவரை பத்தின தெரியாத பல தகவல்களை தெரிஞ்சுக்க Cinema Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.